பழனியில் வீடு இல்லாத ஏழைகளுக்கு இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இலவசமாக வழங்கப்பட்ட வீட்டுமனையில் உரிமையாளர் குடியிருக்கும் போதே வேறு ஒருவருக்கு புதிதாக வீட்டுமனை பட்டா வழங்கியதாக கிராம நிர்வாக அலுவலர் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது திண்டுக்கல் மாவட்டம் பழனி பேருந்து நிலையம் பின்புறம் உள்ளது பாளையம் பகுதி இங்கு வையாபுரி கண்மாயை ஒட்டி ஏராளமானோர் குடியிருந்து வந்தனர் கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு பாளையம் பகுதியில் குடியிருந்தவர்களுக்கு மேலக்கோட்டை ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது அந்த இடத்திற்கு எவிக்ஷன் நகர் என்றும் பெயர் இடப்பட்டது இதன்படி பாளையம் பகுதியில் குடியிருந்து வந்த கணேசன் என்பவருக்கும் மேலக்கோட்டை எவிக்ஷன் நகரில் இரண்டரை சென்ட் நிலம் வழங்கப்பட்டு வீட்டுமனை பட்டாவும் வழங்கப்பட்டது அரசால் வழங்கப்பட்ட நிலத்தில் வீடு கட்டி குடியிருந்து வருகின்றனர் இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக பணி நிமித்தம் காரணமாக கணேசன் மற்றும் அவரது மனைவி மாலத்தி ஆகிய இருவரும் வெளியூரில் வசித்து வருவதால் வீட்டை பராமரிக்கும் பொருட்டு அருகில் வசித்து வரும் கனகமாள் என்பவரை வீட்டை பார்த்துக் கொள்ளும்படி தெரிவித்துள்ளனர் மேலும் இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை மேலக்கோட்டையில் உள்ள தங்களது வீட்டிற்கு வந்து தங்கிச் செல்வது வழக்கம் இந்நிலையில் பழனி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று வரும் வருவாய் தீர்வாய நிகழ்ச்சியில் பங்கேற்று மாவட்ட வருவாய் அதிகாரியிடம் மனு அளித்தார் அப்போது கணேசன் தெரிவிக்கையில் தமிழக அரசால் ஆண்டுகளுக்கு முன்பு தங்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்ட வீட்டுமனையில் தாங்கள் குடியிருந்து வருவதாகவும் ஆனால் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று கனகமாள் என்பவருக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார் மேலும் கனகமாள் என்பவருக்கும் கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இலவச வீட்டுமனை வழங்கியதாகவும் ஆனால் அவர் எட்டாம் ஆண்டு அவருக்கு சொந்தமான நிலத்தை முப்பதாயிரம் ரூபாய்க்கு சட்டவிரோதமாக விற்றுவிட்டதாகவும் தெரிவித்தார் கனகமாளுக்கு வழங்கிய நிலத்தை அவர் விற்றுவிட்ட நிலையில் தங்களது வீட்டுமனை கனகமாளின் பெயருக்கு கிராம நிர்வாக அலுவலர் பட்டா வழங்கி இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது இதுகுறித்து மேலக்கோட்டை கிராம நிர்வாக அலுவலர் பிரேம்குமாரிடம் பலமுறை கேட்டபோதும் முறையான பதில் எதுவும் சொல்லாமல் அலட்சியமாக இருப்பதாகவும் எனவே மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் வட்டாட்சியர் இருவரும் தங்களுக்கு வழங்கப்பட்ட வீட்டுமனையை முறையாக தங்களின் பெயருக்கு மாற்றி தர வேண்டும் எனவும் கணேசன் தெரிவித்தார் இதுகுறித்து மேலக்கோட்டை கிராம நிர்வாக அலுவலர் பிரேம்குமாரை தொடர்பு கொண்டு நாம் கேட்டபோது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு எபிக்ஷ நகர் பகுதியில் குடியிருப்பவர்கள் குறித்து ஆய்வு செய்ததாகவும் அப்போது அந்த வீட்டில் கணேசன் மாலதி ஆகிய இருவரும் வசிக்கவில்லை என்றும் தெரிவித்தார் மேலும் இலவச வீட்டுமனை பெற்றுள்ள பலரும் தங்களது வீட்டை வேறு நபர்களுக்கு விற்றதும் அடமானம் வைத்துள்ளதாகவும் தெரிவித்தார் இந்நிலையில் சோதனையின் போது அங்கு வசித்து வந்த கனகம்மாள் என்பவருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கியதாகவும் கணேசன் வைத்துள்ள இலவச வீட்டுமனை பட்டா இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வழங்கப்பட்டது என்பதால் அந்த ஆவணங்கள் எதுவும் தங்களிடம் இல்லை என்றும் கணேசன் முறையான மனு அளித்தால் இதுகுறித்து பரிசீலனை செய்யலாம் என்றும் பிரேம்குமார் தெரிவித்தார் கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வீடு இல்லாதவர்களுக்கு அரசால் வழங்கப்பட்ட இலவச வீட்டுமனை பட்டாவில் உரிமையாளர் குடியிருந்து வரும் நிலையில் அந்த வீட்டின் பட்டாவை வேறு ஒருவருக்கு இரண்டாவதாக பட்டா வழங்கியுள்ளதும் இதுகுறித்து ஆவணங்களும் தங்களிடம் எதுவும் இல்லை என கிராம நிர்வாக அலுவலர் அலட்சியமாக தெரிவிப்பதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது வருஷமா குடியிருந்து வந்து அரசு தேவைக்காக நிலம் கையகப்படுத்தப்பட்டதுல எங்க வீடு வந்து கையகப்படுத்திக்கிட்டாங்க வீட்டை எப்ப ரெண்டாயிரத்துல வந்து கையகப்படுத்தினாங்க அதுக்கு பதிலா மாற்று இடமா வந்து மேலக்கோட்டை கிராம எ நகர்ல எங்களுக்கு ஒரு ரெண்டர் சென்ட் கொடுக்குறாங்க இடிச்ச வீட்டுக்கு பதிலாக எங்களுக்கு வீட்டு மனம் வந்து மேலக்கோட்டை பஞ்சாயத்துல குடுக்குறாங்க அங்கதான் நமக்கு ரெண்டாயிரத்துல இருந்து நாங்க அங்கதான் வருவோம் குடும்பத்தோட வச்சிட்டு வந்துட்டு இருந்தோம் இப்போ இது சம்பந்தமா வந்து இடையில இப்போ ரெண்டு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால அந்த எவிசன் மேலே எங்க வீட்டை வந்து கனகம்மாங்கிற தண்டவாணி மனைவி கனகம்மாளுக்கு வந்து பட்டா போட்டு கிராம நிர்வாக அலுவலர் பரிந்துரையின் பேர்ல பட்டா வாங்கி கொடுத்துறாரு கிராம நிர்வாக அலுவலர் இது சம்பந்தமா வந்து கிராம நிர்வாகத்தை நாங்க கேட்டேல கிராம நிர்வாகம் என்ன சொல்றாரு நீங்க எங்க வேணாலும் போய் சொல்லிக்கிங்க கலெக்டர் சொல்லிக்கோங்க டிஆர் சொல்லிக்கட்டு வாட்ஸ்அப்ல பதில் அனுப்பிச்சுடுறாரு இதன் அடிப்படையில் நாங்கள் வந்து மனு வந்து வட்டாட்சியருக்கு ஆடியோவுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்றோம் எந்த ஒரு ஆக்சனும் இல்லை நாங்கள் இது சம்பந்தமா டிஆர்ஓய் பார்த்தோம் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து டிஆர்ஓ மாவட்ட வருவாயில் போய் பார்க்கறது சம்மந்தம் எல்லா டீட்டெயிலும் கொடுக்குறோம் அவரும் பார்த்தாரு ஒரு விசாரணை அடுத்த நாளே விசாரணைக்கு இங்க அனுப்பிச்சு விட்டாங்க ஆடியோவுக்கும் வட்டாட்சியருக்கும் அனுப்பிச்சு விடுறாரு சார் டிஓ சார் டிஆர்ஓ சார் அனுப்பிச்சு வைக்கிறாரு ஆனா இது வரைக்கும் மூணு மாசம் ஆச்சு இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கைகள்லாம் பதில் அனுப்பிச்சு விடலை இப்போ வந்து டிஆர்ஓ சார் வந்து இது சம்பந்தமா கிராம நிர்வாக இது ஜமாவந்திக்காக வந்ததுனால நான் மனு கொடுத்துருக்கேன் ஏற்கனவே கடகம்மாளுக்கு பட்டா கொடுக்கப்பட்டுள்ளது வருது ரெண்டாயிரத்துல எங்களுக்கு என்னைக்கு கொடுத்தாங்களோ அன்னைக்குதான் கனகமாளுக்கு பட்டா கொடுத்துருக்கு ஆனால் அந்தம்மா வந்து வீட்டை வந்து வேற ஒரு ஆளுக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செஞ்சிருச்சு முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செஞ்சது இந்த கிராம நல்லா விசாரிக்காம செய்யாம அந்த அம்மா வேண்டப்பட்டதுனால பட்டா வந்து எங்கள் வீட்டு பட்டா எங்கள் வீட்டுக்கு வந்து பட்டா போட்டு கொடுத்துட்றாரு கனகமாளுக்கு ஒரே நபருக்கு இரண்டு இலவச மீன் பட்டா இது எந்த ஒரு நபருக்கு இரண்டு இலவச கனகமாலும் போட்டு வந்து ஜமா வந்து கொடுத்துருக்கேன் சாரும் பார்த்தாரு என்னோட விசாரணை ஏன்னு அனுப்பிச்சு விடாம இருக்கேன்னா கேட்டாரு தாசில்தாரு எல்லாத்தையும் கேட்டாரு உங்களுக்கு ஒரு வாரத்தில் நான் வந்து கண்டிப்பா பதில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி இருக்காரு பிரேம் குமார் அந்த விட பேரு கிரேவ்குமார் எங்க வீட்டை வந்து மின்சாரத்தை வந்து இணைக்கிறதுக்காக ஆட்சேபனை பெற